இங்க ஒரு கார்பெண்டர் ஒரு மரக்கட்டை நகரத்தை பார்க்குறாரு. பயத்துல மனுஷன் அப்படியே ஆடி போயிட்டாரு. அவரோட ஜூனியரை கூப்பிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. அவரும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஒரு பப்பெட் செய்கிறாரு. சடனாக அந்த பப்பெட்க்கு ஹார்ட் பீட் வருது. ஹார்ட் பீட் சவுண்டை கேட்டவர் அந்த பப்பெட்டை ஃபுல்லாக செஞ்சுட்டு அதுக்கு ஒரு பேரும் வைக்கிறாரு. அப்போ அது அவரை அப்பான்னு கூப்பிடுது. இதை கேட்டவருக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா இவருக்கு சொந்தம்னு சொல்லிக்க ஆளே இல்லை. வீட்டை விட்டு வெளியில வந்து எனக்கு பையன் இருக்கான்னு எல்லாருக்கும் கேட்குற மாதிரி சந்தோஷமா கத்திட்டு போறாரு. அந்த பப்பெட்க்கு ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி தராரு. எப்படி நடக்கணும்னு சொல்லி தராரு. ஆனா அவன் ஒரே ஓட்டமா ஓடுறான். இவனுக்கு எப்பவுமே கியூரியாசிட்டி ஜாஸ்தி. அது எப்படி இருக்கும் இது எப்படி இருக்கும்னு இதையாச்சும் பண்ணிட்டே இருப்பான். வெளியில விளையாடிட்டு வந்தவன் டயர்ட்ல நெருப்பு மூட்டி தன்னை மறந்து அசந்து தூங்கிட்டான். பார்த்தா பயபுல அது காலை தான் நெருப்புல வச்சு ஆட்டிக்கிட்டே தூங்கியிருக்கு. கண்ணு முழிச்சு பார்த்தா கால் ரெண்டும் பத்திக்கிச்சு. பதறி எழுந்து நெருப்பு அணைச்சிட்றான். ஆனா கால் ரெண்டும் கருகிருச்சு. அவனால நடக்க கூட முடியல. அப்பா தான் வேற காலை ரெடி பண்ணி மாட்டி விடுறாரு. அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறாரு. ஒரு நாள் ஸ்கூல் போனவன் பக்கத்துல சர்க்கஸ் போட்டிருக்குது தெரிஞ்சு எப்படி இருக்குங்கிற கியூரியாசிட்டியில அப்பா கிட்ட சொல்லாம ஸ்கூல்ல இருந்து சர்க்கஸ் போயிட்டான். அங்க மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தவனை ஒரு சர்க்கஸ்காரன் பார்த்துட்டான். இவனை வச்சு நிறைய சம்பாதிக்கலாம்னு பிளான் பண்ணி அவனை கடத்திடுறான். அந்த டைம் பையனை தேடி அப்பா கிளம்பிட்டாரு. ஸ்கூல் முடிச்சு சர்க்கஸ் போயிட்டான்னு தெரிஞ்சவர் ஓடி போய் பார்க்கறதுக்குள்ள அந்த க்ளோஸ் பண்ணிட்டு அவனையும் கூட்டிட்டு வேற இடத்துக்கு போயிட்டான். அப்பா பேச்சை கேட்கலன்னா பிள்ளைக்கு மட்டும் இல்ல பப்பெட்க்கு கூட சோதனை தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.